Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் மனதார நீ நேசித்தவர் இப்பொழுது உன்னை அவர் வீட்டிற்கு அழைத்து செல்ல போகின்றார் தங்கமே. இந்த மாதிரி நேரங்களில் பொறுமைதான் உன்னுடைய ஆயுதமாக இருக்க வேண்டும். நிதானமாகத்தான் முடிவு எடுக்க வேண்டும். கொஞ்சம் பின் வாங்குவது தோல்வி அல்ல. உன்னை புதுப்பிக்க நீ எடுத்துக்கொள்ளும் நேரமே அது. தியானம் கைகூடி வரவில்லை என்ற கவலை வேண்டாம் தங்கமே. நீ தொடர்ந்து முயன்றால் அதுவும் உனக்கு கைகூடி வரும். விரக்தி மனப்பான்மை எந்த பயனும் தராது. விடாமுயற்சி ஒரு நாள் வெற்றியாக மாறும். எதையும் முடித்து கொள்ள உன் மனம் தூண்டும். ஆனால் இப்பொழுது நீ பொறுமையாக இருந்ததால் உன்னுடைய உயிரான துணை உன்னை அவர் இல்லத்திற்கு அழைத்து செல்ல போகின்றார். இனி என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நீ மட்டும்தான் என்று உன்னிடம் கூறவும் போகின்றார். இந்த உலகம் ஏதாவது சொல்லிக்கொண்டே இருக்கும். அதை மனதில் ஏற்றுக்கொண்டு புலம்பினால் நியாயம் இல்லை. பிறகு நான் உனக்கு தரும் சந்தோஷத்தை அதை எப்படி உன்னால் அனுபவிக்க முடியும் தங்கமே? இப்போது புதிய பிரச்சனைகள் இல்லை. ஆனால் உன் மனம் முழுவதும் எதிர்காலம் பற்றிய பயம் உள்ளது. எதிர்காலத்தை பற்றி நினைக்காதே. அதை நான் உனக்கு வசந்தமாக உன் துணையுடன் அமைத்து தருகின்றேன். இந்த நேரம் உன் துணை வரும்பொழுது நீ மிகவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அது நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தில் இருந்தாய். கண்டிப்பாக அது நடக்கும் தங்கமே. தடங்களுக்கு என்றும் வருந்தாதே. அதிலும் ஏதாவது ஒன்று நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருகின்றேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற புதிய சிந்தனைகள் தோன்றும். புதிய வழிகளை கண்டுபிடிப்பாய். புதிய திட்டம் ஒன்று உன் மனதில் தோன்றும். இதுவரை மெதுவாக நடந்த விஷயங்களை வேகமாக நடப்பதற்கு வழிகளை கண்டறிவாய். பலரும் மகிழ்ச்சியை கைவிட்ட போதும் நீ விடாமல் தொடர்கின்றாய். இப்போது அது இன்னும் வேகம் எடுக்கும். உன்னுடைய வாழ்க்கையே புதியதாக இருக்கும். உன் வாழ்க்கையில் இனி நிச்சயம் மகிழ்ச்சி மட்டுமே குடியிருக்கும்.
உன் மனவேதனை எதுவாக இருந்தாலும் நான் அதை மாற்றித் தருகிறேன். இப்போது உன் துணை உன்னை அழைத்து செல்லும் போது சந்தோஷமாக போய் உன்னுடைய வாழ்க்கையை வாழ் தங்கமே. எனது கண்களுக்குள் உன்னை வைத்திருக்கின்றேன். பின்பு ஏன் கலங்குகின்றாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.